இது வந்து கருங்குட்டி சாத்தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மாவுல பொம்மை செஞ்சுட்டு, அதாவது ஒரு மண்டவோட தூக்கி வச்சுட்டு, இல்லை ஒரு குடுவை வச்சுட்டு கருங்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான்னு சொல்கிறாங்க. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முந்நூற்றி தொண்ணூறு குட்டியில் அதிகாரமாக இருக்கிறது விஷ்ணு மாயா. விஷ்ணு மாயாங்கிறது காளியுடைய அம்சத்தில் கூடிய கூலிவாகை அப்படிங்கக்கூடிய பெண்ணுக்கு பிறந்தவர் தான் விஷ்ணு மாயான்னு சொல்லப்படுது. அது காளியுடைய பையன்னு சொல்லப்படுது. விஷ்ணு மாயா அதாவது கூலி வாகையினால வளர்க்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த க குட்டி சாத்தனுக்கும் குட்டி சாத்தானுக்கும் குழப்பமாயிடுவாங்க. குட்டி சாத்தான் அப்படின்னா மயானத்தில் எடுக்கக்கூடியது குட்டி சாத்தான். இது குட்டி சாத்தன். இந்த குட்டி சாத்தன் அப்படின்னும் போது இந்த கருங்குட்டி சாத்தன் என்ன கருப்பு நிறத்துல கூடிய சாத்தன், சாத்தன்னா பையன், அதாவது காளியுடைய சின்ன பையன்னு சொல்லப்படுகிறது. இந்த குட்டி சாத்தன் வந்து தீட்சை வாங்குறவங்களுக்கு முக்காலத்தை சொல்லக்கூடிய திறனும், அதாவது பார்த்தோன்னா அருள்வாக்கு சொல்லக்கூடிய முக்காலத்தை சொல்லக்கூடிய திறனும், இங்க வரக்கூடிய மக்களுக்கு அமாவாசை பௌர்ணமியில வந்தா தெரியும். எப்பேற்பட்ட கேள்விகளா இருந்தாலும் வந்து நின்னாலே அவங்களுக்கு என்ன கேள்வின்றத சுவாமி வாக்குல வந்துடும். அப்படிப்பட்ட குட்டி சாத்தனுடைய வாக்கு இந்த இடத்துல இருக்கு. அந்த மாதிரி பார்த்தோன்னா இந்த கருங்குட்டி சாத்தன் வந்து அஷ்ட கர்மங்கள், வசியம், மோகனம், ஆக்ரோஷனம், வித்தியோசனம், பேதனம், உச்சாடனம், மா வியாதி மாரணம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வார். அப்படிப்பட்ட கருங்குட்டி சாத்தானை வந்து நம்ம பீடத்தில் தீட்சை தரோம். இந்த தீட்சை அப்படின்னா நம்முடைய இச்சைகளை, நம்மளுடைய ஆசைகளை அடக்கி நம்முடைய உயிரணுக்களை மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலைக்கு ஏற்றுறது தான் தீட்சை. இந்த தீட்சை தரக்கூடிய இந்த கருங்குட்டி பகவானை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடியில், இது வந்து ரெண்டு அடி உயரம், ஒரு அடி உயரத்தில் வந்து சிலை செஞ்சு அதுக்கு கீழ் பக்கம் முறையாக எந்திரங்களை வச்சு அதில் மையம் வச்சு பூஜைகளை பண்ணி பதினஞ்சு நாள் பூஜைகளை பண்ணிவிட்டு அதை கொடுப்போம். இருபத்தோரு நாள் வச்சு வழிபாடு பண்ணும்போது எந்த ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களும் வாக்கு சொல்வதற்கும் அஷ்ட கர்மங்கள் செய்வதற்கும் இந்த கருங்குட்டி சாத்தான் விளங்குது. இங்கே வந்து வெளிநாட்டிலேருந்து நாமக்கல், தேனி, திருச்சி இது மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. கனடாவில் நம்ம கருங்குட்டி பகவான் கொடுத்துருக்கோம். வாங்கியவர்கள் பலன் பெற்றவர்கள் பலர் உள்ளார்கள். அதனால் நம்பிக்கையோட, அதாவது அருள்வாக்கு சொல்லணுமா, கருணை அச்சினின்ற தேவதை இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா தனதார அச்சினி, அதாவது ராஜவசியத்துக்கு ராஜவசிய மோகினி, இந்த மாதிரியான தீட்சைகள் தரும். நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக நம்முடைய பீடத்தை அணுகுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டு மற்றவர்களை பற்றி ஆராயாமல் உங்களுடைய கருத்துக்களை உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இறைவனோட அருளாலே எல்லாருக்கும் எல்லா வகையான வளங்களும் எல்லா வகையான நலங்களும் பெற வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.